அனைவருக்கும் வணக்கம் சார். இந்த ஞாயிற்றுக்கிழமை அழகாக வந்து சண்டேல நேரம் ஒதுக்கி இந்த விழாவுக்கு வந்ததுக்கு, ராட்டை திரைப்பட விழாவுக்கு வந்ததுக்கு எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றி, வாழ்த்துக்களும் சார். ராட்டை படம் எஃப்எம்எஸ் மீடியா சக்திவேல் நாகப்பன் வந்து சூப்பராக இந்த படத்தை தயாரித்து இயக்கி ஹீரோவாக நடிச்சிருக்காரு. ஸோ அவரோட சிரமங்கள் எண்ணில் அடங்கா சொல்ல முடியாது, அவ்வளோ ஹார்ட் ஒர்க்கு எஃபெக்ட் போட்டிருக்கார் சார். ஸோ என்னென்னா ராட்டை வாழ்வியல் சார்ந்த ஒரு கதை சார். எனக்கு சொன்னார் கதை சொல்லும்போது, அண்ணா ஒரு உண்மையான சம்பவத்தை எடுக்கிறோம் ராட்டை. ஸோ அதில் ஒரு முதலாளி கேரக்டர் வந்து நீங்கள் பண்ணுறீங்க. ஸோ ராட்டை நெசவு தொழிலாளர் முதலாளி அந்த கேரக்டரை நீங்கள் பண்ணுறீங்க, நீங்கள் வந்து பண்ணி கொடுங்கன்னாரு. கண்டிப்பாக சார் நான் வந்து பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி பண்ண மிக சிறப்பாக வந்தது. ஒரு ஒரு ராட்டையோட இதுலேயும் தொழிற்சாலையிலையும் போகும்போது நாங்கள் நெசவு தொழிற்சாலையிலும் பல மாறுபட்ட ஒரு விஷயங்களை பார்த்தோம். ஸோ இவ்வளோ தொழில்கள் இப்படிலாம் இருக்குது அப்படின்றத வந்து நாங்கள் தான் பார்த்தேன். நான் வந்து சென்னையில் பிறந்து வளர்ந்ததெல்லாம். ஸோ அங்கே பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்தது. இந்த கதையில் பண்ணும்போது அந்த என்வாயன்மெண்ட்டோட ஒரு கதாபாத்திரமாக வாழ்ந்தேன். ஸோ சாங்லாம் வந்து எக்ஸ்ட்ரா நிறையா பண்ணியிருக்காரு G. Super G, super Manikrishnan, அருமை. எக்ஸ்ட்ரா நிறைய சாங்ஸ் எல்லாம் அருமையாக வந்திருக்கு. அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும் ஜி, அருமையாக பண்ணியிருக்கீங்க. அதே மாதிரி வெற்றி கேமராமேன் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ மிக சிறப்பாக பண்ணியிருக்காரு ஒளிப்பதிவெல்லாம். ஸோ இந்த படம் அனைவருக்கும் பிடிக்கும். நீங்கள் எல்லாம் ஆதரவு தாங்க. சக்திவேல் நாகப்பன் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு, ரொம்ப எஃபெக்ட் போட்டிருக்காரு. இவர் வந்து நல்லா வரணும் தெரியல, ஏன்னா நல்ல ஒரு ஹீரோவாக நடிச்சிருக்காரு, நடிப்பு பார்த்துருப்பீங்க. ஸோ நல்லா பண்ணுவார். ஸோ தயாரிப்பிலும் நீங்கள் வெற்றி பெற்று எல்லாத்தையும் வந்து நல்ல மக்கள் வந்து இந்த ராட்டை இங்கே சுத்தந்து இல்லாமல் ரீல்லையும் சுழலும், சினிமாலையும் ரீல்லையும் சுழலும். உங்கள் பெரிய ஒரு வெற்றி பாதையில் கொண்டு செல்லும் என்று மனமாற வாழ்த்துகிறேன்.
அன்பு நண்பர்களுக்கு ஒரு சின்ன விஷயத்தை சொல்லிக்கிறேன். இந்த நீங்கள் சாங் பார்த்துட்டு வந்திருப்பீங்க, மியூசிக் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டு ஆரம்பத்திலேயே இந்த விழாவோட ஹீரோவே மியூசிக் டைரக்டர் தான். அவர் நான் இன்ட்ரோ பண்ணல, இது நான் இப்போ இன்ட்ரோ பண்ணுறேன். ஏன்னா நீங்கள் எல்லாம் செட்டில் ஆகிருப்பீங்க, அதனால் இப்போ நான் இன்ட்ரோ பண்ணுறேன். என்னுடைய படத்தோட மியூசிக் டைரக்டர் மிஸ்டர் மணிகிருஷ்ணன் அவர்கள். இவர் எங்கள் ஊர் தான். நான் ஒரு விஷயம் கேட்கும் போதுட்டு, யோ சினிமானா சென்னை தான், நீ சென்னையில் வந்து சினிமா பண்ண, உனக்கு நீ உள்ளூரில் ஒரு உப்மா படத்தை எடுத்துகிட்டு வந்து சென்னையில் மார்க்கெட் பண்ணணும்னு நினைக்கிறது எந்த விதத்தில் சரியாக இருக்கும்? சென்னைக்காரனுக்கு வேலை கொடு, சென்னைக்கு தான் சினிமா இருக்குது அப்படின்னு சொன்ன காலத்தில் நான் என் ஊரில் படம் எடுக்கிறேன், என் ஊரில் டெக்னீஷியனை தேடுறேன், என் அண்ணன் தம்பிகளை நடிக்க வச்சிருக்கேன். நீங்கள் நடித்த கேரக்டர் எல்லாம் பார்த்தீங்கன்னா என் அண்ணன் தம்பி மாமா மச்சான் சொந்தக்காரங்க தான், ஆர்டிஸ்ட் எல்லாம் யாருமே இல்லை. இருக்கிற ரெண்டே ஆர்டிஸ்ட் இவங்க தான்.
ஸோ அதனால் அந்த ஒரு விஷயத்தை நான் எடுத்துகிட்டு நான் சென்னை வந்திருக்கேன், நம்பி சென்னை வந்திருக்கேன். நீங்கள் பாடல்கள் பார்த்துருப்பீங்க. அந்த பாடல்கள் வந்து வாடாமல்லி அப்படின்ற ஒரு சாங்கும் செப்பழகி அப்படின்ற ஒரு சாங்கை வந்துட்டு அண்ணன் சரவணப்பிரிய அண்ணன் அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. இந்த பாடல் வரிகளை எழுதுறதுக்கு மட்டுமே கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு 2-3 நாட்களுக்கு மேலே அவர் எடுத்துக்கிட்டார். இவர் கம்போஸ் பண்ணுறதுக்கு ஒரு 4 நாள் எடுத்துக்கிட்டார். ஏன்னா ஒரு படத்தோட 8 சீனை கட் பண்ணி நாங்கள் அதை சாங்காக கம்போஸ் பண்ணோன்னா உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது வான்முகில் அப்படின்ற ஒரு சாங் வந்துட்டு ஹீரோவோட இன்ட்ரோ, அவருடைய விளையாட்டு சார்ந்த ஒரு சாங்கு. அந்த சாங்கை வந்துட்டு ஐயா தமிழன் இளையா அவர்கள் வந்து இந்த சாங்கை வந்து எழுதி கொடுத்துருக்காங்க. இந்த விஷயங்களை நான் இப்போ உங்களுக்கு தகவலாக சொல்லிக்கிறேன். ஏன்னா அங்கே பார்த்துட்டு வந்திருப்பீங்க, அந்த மைண்டில் இருக்கும். அதுக்குண்டான கிரெடிட் அவங்களுக்கு தான் போய் சேரும்.
ஒருவருடைய ஆதரவு இல்லாமல் இன்னொருவர் வளர முடியாது, ஏன் வாழக்கூட முடியாது. அப்படி சினிமா துறையில் கமர்ஷியலாக மாறிப்போன இந்த சினிமாவில் ஆன்மீகம் பேசாமல், அரசியல் பேசாமல், ஆபாசம் பேசாமல், ஒரு கமர்ஷியலான எந்த விஷயத்தையுமே சேர்க்காமல் ஒரு சாதாரண ஒரு விசைத்தறி தொழிலாளியினுடைய வாழ்வியலை இயல்பாக எந்த விதமான சினிமாத்தனமும் இல்லாமல் எடுத்திருக்கக்கூடிய அந்த முயற்சியே ஒரு பாராட்டப்பட வேண்டிய ஒரு முயற்சி. அவர் எந்த அளவுக்கு சக மனிதர்களோடு பழகியிருக்கிறார், வாழ்ந்திருக்கிறார் என்பதற்கு இங்கே வந்திருக்கக்கூடிய பிரபலங்கள் தான் சாட்சி. ஏன்னா இந்த பிரபலங்கள் எல்லாமே ஒரே பகுதியைச் சேர்ந்தவர்கள் இல்லை. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்து அவரை வாழ்த்துகிறார்கள் என்று சொன்னால் அவர் எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார், அந்த வாழ்க்கை வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையாக வளர வேண்டும், மலர வேண்டும். இந்த சினிமா துறையில் மட்டுமல்ல, வாழ்க்கையில் எல்லா இன்பங்களையும் நன்மைகளையும் அவர் பெற வேண்டும். அவரை சார்ந்த டெக்னீஷியன்ஸு இந்த படத்திற்காக, அது இன்னைக்கு ஆடியோ லான்ச்சு, பாடலாசிரியர்கள் மற்றும் இசையமைப்பாளர், அவர் ரொம்ப பெரிய இளைஞராக இருக்கார். ஒரு ஏஆர் ரஹ்மான் மாதிரி வரணும் அவர், அந்த மாதிரி. ஏன்னா அவருடைய ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுச்சு. அந்த மாதிரி ஒரு ஜோவியலாக வந்து இருக்கக்கூடிய ஒரு நபர் மிகப்பெரிய உயரத்தை எட்ட வேண்டும். ஏன்னா நமக்கு வந்து டார்கெட் அடுத்தவங்க ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது, நாம் என்னவா மாறணுங்கிற கோலை நாம தான் செட் பண்ணணும். டார்கெட் என்பது அடுத்த ஆளால் கொடுக்கப்படக்கூடியது, கோல் மட்டும்தான் நாம விஷனாக செட் பண்ணக்கூடியது. மிகப்பெரிய கோலை செட் பண்ணி மிகப்பெரிய வளர்ச்சியை பெற வேண்டும். குறிப்பாக நண்பர் ஒரு அருமையான ஒரு நபர், மிகப்பெரிய வளர்ச்சியை ஒரு கதாநாயகனாக மட்டுமல்ல, ஒரு தயாரிப்பாளராக, இயக்குனராக மேன்மேலும் வளர மனமாற வாழ்த்துகிறேன். வாழ்க வளத்துடன், வாழ்க வளத்துடன். நன்றி, நன்றி. குறிப்பாக அந்த பத்திரிகை நண்பர்கள் இந்த மாதிரி சின்ன பட்ஜெட் படத்துக்கு கூட 2 பக்கம் எழுதுங்க. அதுதான் நாங்கள் வந்து சொல்கிறோம். மீடியாவினுடைய சப்போர்ட் இல்லைன்னா வளர முடியாது. நீங்கள் சினிமாவை வாழ வைக்கணும், ஏற்கனவே வளர்ந்தவனை வாழ வைக்கிறது பெருசு இல்லை, அவங்க தானாக வளர்ந்தாச்சு. வளர்ந்த மரத்துக்கு தண்ணி ஊற்றணும்.
வளர்ந்த மரத்துக்கு யாரும் தண்ணி ஊற்ற வேண்டியதில்லை. இதெல்லாம் சின்ன சின்ன செடிகள் மீடியாக்கள் கையில தான் இருக்கு. ஏன்னா நாங்கள் வந்து நானும் ஒரு தயாரிப்பாளர், 9 படம் தயாரிச்சிருக்கேன்னா எல்லாமே அதான் மினிமம் பட்ஜெட் படங்கள். அந்த மாதிரி சின்ன படங்களுக்கு நீங்க தான் பெரிய அளவில் ஒரு சப்போர்ட்டிவ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னா நிறைய இளைய தலைமுறையினர் நிறைய விஷயங்கள், நிறைய வாழ்க்கையில சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு மக்களுக்கு. அதெல்லாம் சொல்லணும் அப்படின்னு சொன்னா அந்த இது வந்து செடியிலேயே கருகாம அதை வளர்த்து எடுக்க வேண்டிய பொறுப்பு மீடியா துறையினர், பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு தான் இருக்கு. அதை நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். எங்களை விட நீங்கள் ஜனநாயகத்தினுடைய 4வது தூண். ரொம்ப பக்கபலமாக இந்த மாதிரி ஒரு எளிய வீட்டு பிள்ளைகளை வளர்த்தெடுக்க வேண்டும், வாழ வைக்க வேண்டும் உங்களுக்கு ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.